நம்முடைய ஐக்கியம், நம்முடைய உறவு கிறிஸ்துவோடு இருக்கணும். மனுஷர்களோடு இருக்கவே கூடாது. மனுஷர்களோடு எவ்வளவுக்கு எவ்வளவு மனுஷனை விட்டு நீங்க விலகி தேவனோடும் இயேசு கிறிஸ்துவோடும் ஐக்கியமா இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில அதிசயங்களையும் அற்புதங்களையும் பார்த்து கொண்டே இருப்பீர்கள். எந்த அளவுக்கு மனுஷனோடு இந்த உலகத்தோடு நீங்க ஒத்து போகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்க தலை மீது சாத்தான் அமர்ந்து கொண்டு உங்களை ஆளுகை செய்வான். நம்முடைய ஐக்கியம் மனுஷர்களோடு அல்ல, நம்முடைய ஐக்கியம் பிதாவோடும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்க வேண்டும். ஒரு மனைவி ஒரு புருஷனை ஆளுகை செய்தால் அந்த இடத்துல பிசாசு ஆளுகை செய்கிறான். பிள்ளைகள் பெற்றோரை ஆளுகை செய்தால் பிசாசு அந்த இடத்துல ஆளுகை செய்கிறான். ஒரு ஊழியர் உங்களை உங்கள் குடும்பத்தை ஆளுகை செய்தால் பிசாசு அந்த இடத்துல ஆளுகை செய்கிறான். ஒரு அதிகாரி, ஒரு அரசாங்கம் உங்களை ஆளுகை செய்தால் அந்த இடத்துல பிசாசு ஆளுகை செய்கிறான். நம்மை ஆளுகை செய்வது யார்? நம்மை இப்போது ஆளுகை செய்வது யார் என்று, உங்களை ஆளுகை செய்வது யார் என்று உங்களையே சோதித்து பாருங்கள். அது ஒரு பில்லிசூனி ஆவி. ஆளுகை மனுஷன் ஆளுகை செய்தால் அது பில்லிசூனி ஆவி. ஊழியர்கள் சபையை ஆளுகை செய்தால் அது பில்லிசூனி ஆவி. ஒரு அதிகாரி உங்களை ஆளுகை செய்தால் அது ஒரு பில்லிசூனி ஆவி. தேவன் தான் உங்களை ஆளுகை செய்யணும். கிறிஸ்து தான் உங்களை ஆளுகை செய்யணும். பரிசுத்த ஆவியானவர் தான் உங்களை ஆளுகை செய்யணும். ஏன்? இந்த சரீரம் அவருடையது, அவர் தான் உங்களை ஆளுகை செய்யணும். ஒன்று கொரிந்தியர் மூன்று ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு ஒரே ஆவியா இருக்கிறான். பத்தொன்பதாவது வசனம். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனால பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்று நீங்கள் உங்களோ உங்களுடையவர்கள் அல்லவென்று அறிவீர்களா? அப்ப இந்த சரீரம் யாருக்கு சொந்தம்? தேவனுக்கு சொந்தம். இந்த சரீரம் யாருடைய ஆலயமா இருக்கிறது? பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயமா இருக்கிறது. அப்ப யார் நம்மை ஆளுகை செய்ய வேண்டும்? யார் ஆளுகை செய்யும்படி நம்முடைய சரீரத்தை ஒப்பு கொடுக்க வேண்டும்? மனிதனா இல்ல தேவனா? இல்ல மனிதனா இல்ல பரிசுத்த ஆவியானவரா? இல்ல ஊழியர்களா இல்ல கிறிஸ்துவா? யார் நம்மை ஆளுகை செய்ய வேண்டும்? இல்ல உலக அரசாங்கமா இல்ல பரலோகத்தின் அரசாங்கமா? இந்த சரீரத்துக்கு சொந்தக்காரர் யார்? இந்த சரீரத்தை உண்டாக்கினது யார்? இந்த சரீரத்துக்குள்ள ஆவியும் ஜீவனும் கொடுத்தது யார்? இந்த சரீரத்தை வடிவ அமைத்தது யார்? தாயின் கருவில உருவாக்கினது யார்? சுவாசத்தை கொடுத்தது யார்? அவர் தான் ஆளுகை செய்யணும். எந்த மனுஷனும் ஆளுகை செய்யக்கூடாது. ஆளுகை செய்யவும் விடவும் கூடாது. எந்த பிள்ளைகளை பிள்ளைகள் வந்து பெற்றோரை ஆளுகை செய்யக்கூடாது. அதே பெற்றோர் வந்து பிள்ளைகளை ஆளுகை செய்யக்கூடாது. அன்பு செலுத்தணும்.
அன்பு, நாம் அன்பின் பிரமாணத்துக்குள்ள இருக்கிறோம். யாரையும் ஆளுகை செய்யவோ பயமுறுத்தவோ கூடாது. ஒருவேளை பயமுறுத்தி ஆளுகை செய்தால் அந்த இடத்துல நூறு சதவீதம் நான் சொல்ல முடியும், பில்லி சூனிய கிறிஸ்துவ பில்லி சூனிய ஆவி கிரி செய்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்கள் அல்ல. சுதந்திரத்தை, தேவனுடைய மந்தையை நாம் எப்போதும் பயமுறுத்தக்கூடாது. பேதுரு சொல்கிறார், கற்றுக் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு அன்பை கற்றுக் கொடுக்க வேண்டும், விசுவாசத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும், கிறிஸ்துவோடு ஐக்கியமாய் இருப்பதை கற்றுக் கொடுக்க வேண்டும், தேவனோடு ஐக்கியமாய் இருப்பதை கற்றுக் கொடுக்க வேண்டும், பரிசுத்த ஆவியானவரோடு ஐக்கியமாய் இருப்பதை கற்றுக் கொடுக்க வேண்டுமே தவிர சபையின் மீதும் சபை மக்கள் மீதும் ஆளுகை தேவன் தரவில்லை. ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம், உங்களில் உள்ள மூப்பனுக்கும் உடன் மூப்பனும் கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியுமாய் சாட்சியும் இனி வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியுமாய் இருக்கிற நான் புத்தி சொல்கிறது என்னவெனில், உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்ணமாய் அவலட்சணமான ஆதாயத்துக்காக அல்ல, உற்சாக மனதோடு சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பை செய்யுங்கள். அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் போது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள். இது சபைக்காகவும் சொல்லப்படுகிறது, அதை விசுவாசிகளுக்காகவும் சொல்லப்படுகிறது. எந்த மனிதனும் நம்மை ஆளுகை செய்யக்கூடாதபடி காத்துக்கொள்ளுங்கள். உங்களை எந்த மனிதனும் எந்த ஊழியரும் எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசியா இருந்தாலும் சரி, பெரிய தீர்க்கதரிசியா இருந்தாலும் சரி, பெரிய அப்போஸ்தலனா இருந்தாலும் சரி, பெரிய சுவிசேஷகராக பெரிய போதகராக இருந்தாலும் சரி, அவர் உங்களை ஆளுகை செய்யாமல் காத்துக்கொள்ளுங்க. அதே போல உங்கள் பிள்ளைகள் உங்களை ஆளுகை செய்யாமல் காத்துக்கொள்ளுங்க. அதே பெற்றோர்கள் பிள்ளைகளை ஆளுகை செய்யாதபடிக்கு அவர்களை அன்பு செலுத்தும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். அன்பு சகல பாவத்தை மூடும். யான் இந்த உலகத்துல பிறந்த எந்த மனிதனுக்கும் இன்னொரு மனிதன் மீது ஆளுகை தரவில்லை. ஆண்டவர் தந்த ஒரே ஒரு காரியம்தான் எங்களை நியமித்தது. எதற்காக என்றால், மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி எட்டு பதினெட்டு பத்தொன்பது இருபது, நீங்கள் உலகம் முழுவதும் போய் சகல ஜனங்களுக்கும் சீசராக்கி, பிதா சீசராக்குற வேலை. இரண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால ஞானஸ்தானம் கொடுக்கணும். இது இரண்டாவது. மூன்றாவது, நான் உங்களுக்கு கற்பித்தது யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு போதியுங்கள். போதிக்கும்படி தான் சொல்லியிருக்கிறாரு தவிர ஆள்கை செய்யும்படியோ சொல்லவில்லை.
ஆளுகை செய்வது ஆளுகை செய்வதற்கு நம் நம்மை விட்டுக் கொடுக்க கூடாது. ஊழியர்களை கனப்படுத்தலாம், மரியாதை மரியாதை செலுத்தலாம். எங்களுக்கெல்லாம், நானும் ஒரு தீர்க்கதரிசி தான், எங்களை நீங்கள் கனப்படுத்தலாம், உபசரிக்கலாம், தவறில்லை. ஆனா நாங்கள் உங்களை ஆளுகை செய்யக்கூடாது. அதே போல நீங்களும் எந்த மனுஷனையும் ஆளுகை செய்யக்கூடாது. இயேசு இருபத்தெட்டு பதினெட்டு, அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களும் எனக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஆகையினால் ஆகையினால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி. என்ன செய்ய சொல்றாரு? சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இந்த மூன்று கட்டளை தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். உலகம் முழுவதும் போய் சகல ஜாதிகளை சீசராக்கும்படியாகவும் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால் ஞானஸ்தானம் கொடுக்கும்படியாகவும் அவர் காண்பித்தது, அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது. அதே போல அவர்களுக்கும் நீங்கள் உபதேசிக்கணும், கற்றுக் கொடுக்கணும். இதை மாத்திரம்தான் இயேசு கிறிஸ்து சொன்னாரே தவிர உங்களை நீங்கள் அவர்களை ஆளுகை செய்யும்படி சொல்லவில்லை. நீங்கள் அவர்களை ஆளுகை செய்யுங்கள், ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லை. விசுவாசிகளும் எந்த போதகரையும் பயமுறுத்தக்கூடாது. விசுவாசிகள் ஒருவேளை போதகரை அடக்கி அவர்கள் அவரை அடக்கணும், அவரை பயமுறுத்தணும் என்று நீங்கள் நினைத்தால் நீங்களும் பாவத்தில் விழுந்து விட்டீர்கள். பிசாசு உங்களை ஆளுகை செய்கிறான். போதகரும் உங்களை ஆளுகை செய்யக்கூடாது, விசுவாசிகளும் போதகரை ஆளுகை செய்யக்கூடாது. சபை தேவனுடையது, இந்த சரீரம் தேவனுடையது. இந்த சரீரமாக சபைக்கு தலையா இருக்கிறார் கிறிஸ்து. அப்ப இந்த தலை, எல்லா சரீரங்களும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேர்களும் கிறிஸ்து அவர்களுக்கு தலையா இருக்கிறார். அவர்களை ஆளுகை செய்ய யாருக்கும் உரிமை இல்லை. தேவனுக்கு மாத்திரம்தான் உரிமை உண்டு. அதே விசுவாசிகள் உங்கள் பிள்ளைகளை ஆளுகை செய்யக்கூடாது, பயமுறுத்தக்கூடாது. அவர்கள் அன்பினால நடத்த வேண்டும். கர்த்தருக்கேற்ற சிகிச்சையினால அவர்களை நடத்த வேண்டும். அவர்களை கோபப்படுத்தக்கூடாது. எந்த மனிதனையும் கோபப்படுத்தாமல் நாம் காத்துக்கொள்ள வேண்டும்.